வணக்கம் மக்களே. சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட 50 தொகுதிகளை கேட்கும் பாஜக, 40 கொடுத்து 20 தேர்ந்தெடுக்க சொல்லும் அதிமுக. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சட்டப்பேரவை தேர்தலில் 50 தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்று பாஜக கேட்டு வரும் இந்த நிலையில் 40 தொகுதிகளை மட்டுமே கொடுக்கிறோம், அதில் 20 தேர்ந்தெடுத்து சொல்லுங்கன்னு சொல்லி அதிமுக கூறி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கு. தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்களே இருக்கிற இந்த நிலையில் அனைத்து கட்சிகளும் சுற்றுப்பயணம், மக்கள் சந்திப்புன்னு தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வருகின்றன. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் மாநிலம் முழுவதும் பிரச்சாரம் செய்து வந்துகிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் பாஜக கூட்டணியில்தான் ஓரங்கட்டப்படுவதாக உணர்ந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அவரை மீண்டும் கூட்டணியில் இருக்க பாஜக பெரிய அளவில் முயற்சிக்கலனே சொல்லலாம். இதற்கிடையில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அமமுக வெளியேறுவதாக 2 நாட்கள் முன்பு டிடிவி தினகரன் அவர்கள் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து தவெக தலைமையில் 3வது அணி அமையும் என்று கூறியும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. அதே நேரத்தில் பாமக தேமுகவை கூட்டணியில் தக்க வைக்க பாஜக முயற்சித்து வருகிறதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அதிமுகவோட தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையில பாஜக மும்முரமாக ஈடுபட்டிருக்காங்க. தற்போது வரைக்கும் அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே இடம்பெற்றிருக்கும் நிலையில மற்ற கட்சிகள் கூட்டணிக்குள் வருவதற்கு முன்னாடியே தங்களுக்கான தொகுதிகளை முன்கூட்டியே கேட்டு பெற்றுவிட வேண்டும் என பாஜக விரும்புவதுன்னே சொல்றாங்க. கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாஜக 20 தொகுதிகளில் போட்டிட்டு 4 மட்டும் வெற்றி பெற்ற இந்த நிலையில தற்போது வாக்கு சதவீதம் உயர்ந்திருப்பதால் இம்முறை கூடுதலாக தொகுதிகளை கேட்டு பெற பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அதன்படி 50 தொகுதிகளை அதிமுகவிடமிருந்து பாஜக கேட்டு பெற விரும்புகிறதுனே சொல்றாங்க. ஆனால் கடந்த தேர்தலை போலவே இம்முறையும் 20 முதல் 25 தொகுதிகளை மட்டுமே வழங்க அதிமுக முன் வந்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் 40 தொகுதிகளை கொடுத்து அதிலிருந்து 20 தொகுதிகளை தேர்ந்தெடுக்க சொல்லி பாஜகவை அதிமுக நிர்பந்தித்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து பாஜக மூத்த நிர்வாகி ஒருவரிடம் கேட்டபோது, மொத்தம் 5 தொகுதிகள் வேண்டுமென அதிமுகவிடம் வலியுறுத்தியுள்ளோம். ஆனால் வருவாய் மாவட்டத்துக்கு ஒரு தொகுதி என 40 தொகுதிகளை வழங்குகிறோம். அதிலிருந்து 20 தொகுதிகளை தேர்ந்தெடுத்து சொல்லுங்கள் என அதிமுக எங்களிடம் கூறியுள்ளது. அது மட்டுமின்றி வானதி உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் குறிப்பிட்ட தொகுதிகளை பெற வேண்டும் என மாநில தலைவர் நபிநாயன நாகேந்திரனிடம் முறையிட்டு வருகின்றனர். அதிமுகவும் பாஜகவும் வெற்றி வாய்ப்புக்குள்ள தொகுதிகளை எவை என்பதை ஆய்வு செய்து அவற்றை பாஜகவுக்கு ஒதுக்க முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. எனினும் நாங்கள் முடிந்தவரையில் அதிகமான தொகுதிகளை அதிமுகவிடம் கேட்டு பெற முயற்சிப்போம். அதன் மூலம் கடந்த சட்டப்பேரவை தேர்தலை விட அதிக எண்ணிக்கையிலான உறுப்பினர்களை பாஜகவுக்கு கிடைப்பாங்கன்னு சொல்லி நம்புறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியோட 50 தொகுதிகளை கேட்கும் பாஜகவுக்கு 40 கொடுத்து 20 தேர்ந்தெடுக்க சொல்லும் அதிமுகவின் தகவல் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.